சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். இன்று 6/10/2025 அருள்மிகு சர்க்குரு பகவான் ஞானசபை, பாண்டியன் நகர், திருப்பூர். இந்த திருச்சபையானது திருப்பூர் மாவட்டம் பாண்டியன் நகரில் அமைந்துள்ளது. இங்கே தினமும் அன்னதானம் இறைவன் நடத்தி கொண்டிருக்கிறார். ஏழை எளிய மக்கள் 150க்கும் மேற்பட்டோர் இங்கே வந்து இறை சந்நிதியில் பிரசாதமாக அன்னதானத்தை உண்டு மகிழ்ந்து இறைவனுக்கு நன்றி சொல்லி செல்லுகிறார்கள். இந்த நிகழ்வு நடைபெறுவதற்காக இது பார்வையாளர்களாக இருக்கும் இறைவனின் பிள்ளைகள் சில பேரால் கொடுக்கப்படும் காணிக்கையால் இந்த நிகழ்வு நடந்தேறுகிறது. பழனி கணக்கன்பட்டி அருகே இருக்கும் கபிலன் என்கிற தம்பி நேற்று மாலை 1000 ரூபாய் கொடுத்து இந்த திருச்சபைக்கு உதவி செய்தார், காணிக்கை செலுத்தினார். அதேபோல விஜய் என்கிற நண்பர் 1000 ரூபாய் அனுப்பி உதவி செய்தார். மற்றும் சில பேரால் அளிக்கப்பட்ட 200, 100 அப்படின்னு கொடுத்த பணங்கள் எல்லாம் சேர்த்து நேற்றைய இன்றைய அன்னதானத்துக்காக மொத்தமாக வந்து சேர்ந்தது 2210 ரூபாய். அனுப்பி வைத்த அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் அன்னதானம் நடக்குவதற்காக, இறை தொண்டு செய்வதற்காக விரும்புபவர்கள் திரையில் தெரியும் எண்ணுக்கு உங்களால் முடிந்த நிதியுதவிகளை செய்து இறைவனுக்கு தொண்டு செய்யலாம், கர்ம வினைகளை தீர்க்கலாம். எல்லோரும் வாருங்கள். நன்றி. நற்பவி. வாழ்க வளமுடன்.